liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். cvoter கணக்கெடுப்பின்படி அடுத்த முதலமைச்சர் ஆவதற்கு 27% முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும், 18% தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும், 10% எதிர்க்கட்சி தலைவரான edappadi palani swamy அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
விஜய் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது இவங்க சொல்கிறது தான், cvoter சொல்கிறது தான். அதை நம்ம முழுசாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தளபதிக்கு கம்மியாக நீங்கள் சொல்லியிருக்கிறது கம்மின்னு நான் சொல்லுவேன். அதுவே கொஞ்சம் நீங்கள் கூட தான் போட்டிருக்கணும். ரெண்டாவது இடத்துக்கு வர்றது வந்து எலெக்ஷனில் ஒருத்தர் ஓட்டு வாங்கினதுக்கப்புறம் தான் அவர் செகண்ட் பிளேஸ் தேர்ட் பிளேஸ் நம்ம எதையும் நிர்ணயிக்க முடியும். அது நிர்ணயிக்காமல் இதெல்லாம் போகிறதெல்லாம் ஏதோ ஒரு யூகத்தின் அடிப்படையில் யாரையாவது திருப்திப்படுத்துகிற நோக்கத்தோட போடுறது தான். அதனால் இதை வச்சு நம்ம எதையுமே சரியாக கணிக்க முடியாது.
அதெல்லாம் பொய். விஜய்ங்கிறது சும்மா அது ஒரு மாயை. சும்மா சினிமாக்காரன் வந்தால் எல்லாம் கூட்டம் கூடுறது உண்மை. எல்லா பேரும் ஓட்டாக மாறாது. திமுகவுக்கு அடுத்து எடப்பாடி தான். எடப்பாடி இல்லைன்னா திமுக தான். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தளவில் admk இல்லைன்னா dmk தான். மூணாவது ஒருத்தர் வந்து கால் ஊனிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவர் எல்லாம் மக்களுக்காக ஏதாவது போராட்டம் பண்ணியிருக்கணும், நல்லா ஸ்டேன் பண்ணியிருக்கணும், ஏதாவது சிறைச்சாலைக்கு போயிருக்கணும். எதுவுமே போகாமல் ஒன்றுமே பண்ணாமல் நான் முதலமைச்சர், அது பொய். ஒரு 3-4% ஓட்டு கூட வாங்க மாட்டார் நின்னா. அப்புறம் தெரியும் அவரோட ரியாக்ஷன் எப்படின்னு சொல்லி.
விஜய் வந்து அவர் ஒரு நடிகர், சாதாரண நடிகர் சரிங்களா? இந்த ரெண்டு பெரிய கட்சி இருந்து தான் இன்றைக்கி வந்து நாட்டை கொஞ்சம் வளப்படுத்தி கொண்டு போயிருக்காங்க. இவர் புதுசாக வந்திருக்காரு. இவர் என்ன செய்தாருங்கிறது இனிமேல் தானே பார்க்கணும். அது எப்படி மக்கள் கொடுத்துருக்காங்கன்னு எப்படி தீர்மானமாக சொல்ல முடியும்? நீங்களும் நானும் எப்படி தீர்மானமாக சொல்ல முடியும்? எலெக்ஷனில் நின்று அவர் என்ன சதவீதம் ஓட்டு வாங்குதாரோ அதை வச்சு தான் தீர்மானமாக சொல்ல முடியும். அந்த கணக்கெல்லாம் வச்சு சொல்ல முடியாதுல்ல. அப்படி பார்த்தா சீமான்ட்ட 3% ஓட்டு இருந்தது, இவர் கேப்டன் இருந்தது, அவங்களெல்லாம் முதலமைச்சர் ஆக முடியல. அப்போ இவர் இன்னைக்கு தானே உள்ளே வந்திருக்காரு. இவர் யார்? ஒரு நடிகர், அவ்வளோதான். ஜஸ்ட் அவருக்கு ரசிகர் இருக்காங்க. இப்போ என் வீட்டில் வந்து நாங்கள் 4 பேர் இருக்கோம்னா 4 பேரும் சேர்ந்து வந்து விஜய் ஓட்டு போடுவோம்னு சொல்ல முடியாதுல்ல.
இது உண்மைதாம்மா. இது என்கிட்ட அந்த அம்மா இருந்தாங்க, ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து ஸ்டாலின் தான். இப்போ AIADMK வந்து ஒரு எப்படி சொன்னால் ஒரு ஆளுமையான தலைவர் யாருமே இல்லை. இப்போ அந்த அந்த இதில் வந்து விஜய் வந்திருக்கார். அவங்களோட ஆளுமை யாருமே இல்லை. அதாவது அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. அதுக்கு அடுத்த அந்த தலைவர் ஸ்தானத்தில் வந்து எடப்பாடியும் கிடையாது, ஓபிஎஸும் கிடையாது, சசிகலாவும் கிடையாது. இது வாய்ப்பே இல்லை. ஏன் கேட்டால் அவங்கவுங்க அதான் தானுன்ற கர்வத்தில் ஆடுறாங்க. நான் தான் தலைவர்கள்னு இவர் நினைக்கிறாரு, அதான் இபிஎஸ் நினைக்கிறாரு, ஓபிஎஸ் நான் தான் தலைவர்னு நினைக்கிறாரு, சசிகலாவும் அதான் நினைக்கிறாங்க, டிடிகோ இதான். அதெல்லாம் வந்து இது வந்து ஒற்றுமைப்படுத்த முடியாது. திமுக வரைக்கும் திமுக தான் வர வாய்ப்பு இருக்குது. உண்மை.
இது 100க்கு 100 உண்மைதாம்மா. திமுக அடுத்தது விஜய் தான் வர வாய்ப்பு இருக்குது.
தமிழ்நாட்டில் வந்து இந்த ரெண்டு டீமும் பெரிய டீமுன்றது எல்லாருக்கும் தெரியும். அதிமுக, திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதில் ஏன்னா இவங்களை மிஞ்சி யாரும் வர முடியாது. எத்தனையோ கட்சிகள்லாம் வந்தது, எதிர்கட்சியாக கூட இருந்திருக்காங்க. விஜயகாந்த் கூட வந்து எதிர்கட்சியாக தான் இருந்தால் முதலமைச்சர் பதவியை பிடிக்க முடியல. அப்படிங்கும்போது இவங்க கூட அப்படி பார்க்க போனாக்கா அந்த அம்மா இருக்கும்போது ஒரு மாதிரியா இருந்தது, இல்லாதப்போ ஒரு மாதிரியா இருந்தது. அதே மாதிரி ஜெயலலிதா இருந்தப்போ அவங்க பதவியில் இருந்த பதவியை கொடுத்துட்டு போச்சு, திருப்பி அவங்களால வர முடியல. எதிர்கட்சியாக தான் வந்தாங்க. அவ்வளோ பெரிய கட்சி எதிர்கட்சியாக தான் வந்துச்சு. ஆனால் dmkன்றது என்றைக்குமே நிலையான ஒரு கட்சின்றது எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போ திருப்பி வந்து இப்போ எதிர்கட்சியாக இவர் உட்காந்துருந்தா இந்த பதவியை திருப்பி இழந்துட்டாரா? இப்போ அவர் திருப்பி வரணுன்னாக்கா ரொம்ப சிரமம். எலெக்ஷன் வச்சா கூட, ஏன்னா அங்கேயே ஒன்று குத்தலாக இருக்குது. ஒரு வீட்டுக்குள்ளே எல்லாம் நம்ம அடிச்சுக்கிட்டோம்னாக்கா வெளில இருந்து எட்டி பார்க்க ஈஸியாக இருக்குன்ற மாதிரி ஒரு கதை அந்த நடந்துட்டு இருக்கும்போது திருப்பி 2026லேயே dmk வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது.
பட் ஆனால் திமுக தான் கண்டிப்பாக ஆட்சி செய்யும். மற்றபடி விஜய் வந்து ரெண்டாவது எதிர்கட்சியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எடப்பாடி வந்து இப்போ வந்து மக்கள் இடத்துல வந்து இன்னும் சந்தித்து வந்து அவங்க ஓட்டு கேட்டு இன்னும் முதலமைச்சர் ஆகலை. பட் சின்னம்மாவுடைய அவங்க தோசில் தான் வந்து முதலமைச்சர் ஆகியிருக்காங்க. அதனால் எடப்பாடி கொஞ்சம் டவுட் தான். பட் அவரும் முன்னணியில் வரலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், அவர் நாங்கள் bjp கூட போக மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ மீண்டும் வந்து அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறாரு நேற்று, முந்தா நேற்று. அதனால் கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாக இருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். விஜய்க்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அது ஒரு ரீசன்மா, அது ஒரு ரீசனு. மக்கள்கிட்ட வந்து அவங்க மேலே உள்ள இருந்த அந்த இது போயிடுச்சு, நம்பகத்தன்மை போயிடுச்சு. அதுக்கு ரீசன் என்னன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் அந்த கட்சியை வந்து இயக்குறாதுன்னு சொல்லி எல்லாருமே சாதாரண ஒரு பாமர வரையும் பேசுகிற அளவுக்கு அந்த கட்சியோட நிலையை அவங்க கொண்டு போயிட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து எடப்பாடி அவங்க கூட இருக்கிறவங்களா தான் காரணம்.
தமிழ்நாட்டில் இன்றைக்கி ரசிகர்களில் கூடினது வந்து ரஜினிகாந்த் தான். 78 வயசு மனுஷன் இன்னும் கதாநாயகனாக நடிக்கான். பல கோடி அவரை வந்து இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளவு தூரம் இது பண்ணதாங்க, சம்பாதிக்காங்க. இவரோட வயசு என்ன? இவர் முதல்ல வந்து அந்த வயசு வரையும் கதாநாயகனை நிற்பாரான்னு முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து நாட்டை ஒப்படைப்போம். ஆமாம், முதல்ல அவருக்கு வந்து கதாநாயகனா அவரை மாதிரி நிற்க முடியுமா? கமல் நின்னார், ஒரு தொகுதியில் தான் நின்னார். அந்த ஒரு தொகுதியிலே அவர் தோற்று போனார். மக்கள் அப்போ என்ன ட்ரெண்டில் இருக்காங்க? முன்னால் ஒரு நேரத்தில் வந்து எம்ஜிஆர், சிவாஜி அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட தகவல் போய் பரிமாற முடியாத சூழ்நிலை. இன்றைக்கி செல்லே உள்ளங்கையிலே பார்த்துருந்தாங்க யாரோட இது எப்படி எப்படின்னு அதுன்னு. அதே மாதிரி இவர் ஜஸ்ட் ஒரு நடிகர். ஆமாம்.
ஏன்னா இப்போ அதே மாதிரி உங்கள் முதலமைச்சராக வர்றதுன்றது வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மிமா. ஏன்னா அது இந்த ரெண்டு டீம் இருக்குது. ஆனால் எதிர்கட்சியாக வர்றதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது விஜய் ரெண்டாவது இடம் எதிர்கட்சியாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சிஎம்மாக வரன்றது கேள்விக்குறி. நிச்சயமாக இருக்குது. ஏன்னா இளைஞர்கள் சப்போர்ட் நிறையா இருக்குது. இளைஞர்கள் சப்போர்ட் நிறையா இருக்குது. இப்போ எல்லாமே புதுசாக கடை திறந்தாக்கா எல்லாம் இப்போ அங்கே தான் நம்ம போவோம். அது நல்லா இருக்குது நல்லா இல்லை அது ரெண்டாவது கதை. ஆஹா என்ன இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அது ஹோட்டல் திறந்தாலும், துணி கடை திறந்தாலும், ஜவுளி கடை திறந்தாலும், நகை கடை திறந்தாலும் முதல்ல வந்து கொஞ்சம் கூட்டம் அலை மோதும் தான். அதுக்கப்புறம் தான் வர வர நல்லா ஒரு சராசரி இருக்குது. அந்த மாதிரி வந்து எதிர்கட்சி கெப்பாசிட்டிக்கு அநேகம் வாய்ப்பு நிறையா இருக்குது விஜய்க்கு.
கணக்கெடுப்பு அதாவது சும்மா கேட்குற சின்ன பசங்க பூரா சொல்லுவாங்க, பெரும் இவங்கெல்லாம் போட மாட்டாங்க, அதெல்லாம் பொய். எதுனாலனா அனுபவம் இருக்கணும் இல்லையா, அரசியலில் அனுபவம் இருக்கணும். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 50 ஆண்டு காலமாக இருக்காங்க ஃபீல்டில். யாரை பற்றி என்ன நடக்குது, இந்த ஊரில் யார் என்ன ஏது என்ன நடக்குதுங்கிற விஷயம் ஃபிங்கர் டிப்பில் சொல்லக்கூடிய இருக்குது உங்களுக்குலாம் அனுபவம். அதனால இவர் சும்மா திடீர்னு வந்த உடனே எல்லாத்தையும் சாதிக்கணுங்கிறது சாதாரண விஷயம்லாம் இல்லை.
பட் எம்ஜிஆர், புரட்சித்தலைவி அம்மா அவர்கள், அதுக்கப்புறம் வந்து 30 வருஷமாக தன்னுடைய புரட்சித்தலைவி அம்மா கூட இருந்தவங்க சசிகலா தான். அவங்களுக்கு தான் ஃபுல் நோக்கம், அவங்களுக்கு தான் ஃபுல் பவர் இருக்குது. அதற்கு அப்புறம் டிடிவி தினகரன் அவருக்கு இருக்குது. ஓபிஎஸ் வந்து ஜெயலலிதா அவர்கள் தான் முதலமைச்சராக 2 ட்ரிப் ஆக்கியிருக்காங்க. எடப்பாடி வந்து திடீர்னு வந்து உள்ளே வந்து ஒரு புகுந்து ஒரு இதாக வந்தவங்க தான். அதனால் எடப்பாடி வந்து மக்கள் இடத்துல இப்போ தான், அது கொரோனா டைம் தான் 2 வருஷம் அவங்க ஆட்சி செஞ்சுருக்காங்க. அதனால் எடப்பாடி வந்து இன்னும் மக்களை சந்தித்து, ஆனால் அவர் சொல்கிறார் நான் சேலத்தில் வெற்றி பெற்றுவேன்னு சொல்லி சொல்கிறாரு. சேலத்தில் மட்டும் வெற்றி பெற்றா பத்தாதுல்ல, மக்களை எல்லா இடத்துலையும் வெற்றி பெற்றாதான் மக்கள் அவங்கள விரும்பணும். இன்னும் விரும்பலை. இப்போ விஜயை வந்து மக்கள் விரும்புகிறாங்க. எப்படி விஜயை வந்து மக்கள் எல்லாருமே விரும்புறதுனால அவர் 2வது இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
அதாவது அந்த அம்மா வந்து அந்த ஆளுமை இருந்தது. அவங்க அனைத்து தொண்டர்களும் அரவணைச்சு போயிருந்தாங்க. இவங்களுக்குள்ளே அதாவது எப்படின்னா இவங்களுக்குள்ளே யூகோ பிரச்சனை, ஓபிஎஸ்க்காக இருக்கட்டும் சரி, இபிஎஸ்ஸாக இருக்கட்டும் சரி, சசிகலா சரி, இல்லை டிடி தினா சரி, இவங்களுக்குள்ளே யூகோ பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் அந்த ஆளுமை இது அந்த அம்மாவோட முடிஞ்சு போச்சு, ஜெயலலிதா அம்மாவோட முடிஞ்சு போச்சு. இது அடுத்த கட்டம் வந்து திமுகவில் வந்து ஸ்டாலின் தான் அந்த பொருந்தும் அந்த ஆளுமை.
இன்னைக்கு இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி தான் திராவிட கட்சிகள் தான் ஆளும், திராவிட கட்சிகள் தான் வரும். புதுசாக வந்தால் நல்லா தான் இருக்கும், எல்லோரும் விரும்ப தான் செய்தாங்க. அன்னைக்கு காங்கிரஸ் நல்லா தான் ஆண்டுச்சு. காங்கிரஸ்லாம் வந்து காங்கிரஸ்காரங்க பண்ண ஒரு இதை வந்து இன்றைக்கி எந்த கட்சியும் பண்ணது கிடையாது. இன்றைக்கி டேம்பில் இருந்து எல்லாமே பண்ணது. ஆனால் மக்கள் அதை விரும்பலையே. சொல்லுங்கள், மக்கள் இன்றைக்கி அதை விரும்பலைல்ல. அதே மணிக்கு தான் அவர் வந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னா அவர் வரணும். எல்லோரும் விரும்பணும்ல, எல்லோரும் விரும்புறது தானே இது பண்ண முடியும். அப்படி இன்றைக்கி திடீர்னு வந்திருக்காரு, அவர் வாங்குற சம்பளத்துலேயே இன்றைக்கி மக்களுக்கு என்னமோ செய்யணும்னா செய்யத்தான் செய்யலாம். நலத்திட்டங்களை விஜயகாந்த் பண்ண மணிக்கு எம்ஜிஆர் பண்ண மணி பண்ணலாம். பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்தால் வரத்தான் செய்யலாம். எல்லோரும் விரும்பினா நானும் விரும்ப போகிறேன். இதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது. கேட்டீங்களா? எல்லோரும் விரும்பும்போது நானும் விரும்ப போகிறேன். ஆனால் வாழ விட மாட்டாங்க. இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு கட்சி தான், திராவிட கட்சி ரெண்டு கட்சி தான் பாரம்பரியமான கட்சி நம்ம தமிழ்நாட்டுக்கு. மக்களுக்கும் அது இன்னும் தெரியும்.
என் ஓட்டு ரெட்டலை கிடையாது, ஜெயலலிதா கிடையாது, ஆனால் ரெட்டலைக்கு அப்படிம்பாங்க. இன்னும் கிராமத்தில் ஆள் இருக்குது.
பிறகு விட்டுட்டாங்க. ஏன் எல்லாம் ஒத்துமையாக இருந்திருக்க வேண்டியது தானே. ஒரு குடும்பத்தில் வந்து 4 பேர் ஒத்துமையாக இருந்தோம்னாக்கா அந்த வீடு நல்லாயிருக்கும். 4 பேரும் 4 திசையாக 4 செவத்தை நோக்கி பார்த்துக்கிட்டு இருந்தோம்னாக்கா அது நிறைய அலசல் வர்றதுக்கு வாய்ப்பு. இப்போ அந்த அலை தான் இப்போ இதில் வந்திருக்குது. அதனால் இவங்க அதை திருப்பி எல்லாரும் அவங்க ஒருங்கிணைந்து, நான் வந்து பொதுவாக பேசுகிறேன், ஒருங்கிணைந்து ஓரளவு சரி அவங்க இப்படி செயல்படலாம் அப்படி செயல்படலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒன்று சேர்ந்தாக்கா ஒரு சமயத்தில் அவங்க அந்த பதவிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது.
அதுக்கு காரணம் வந்து அதில் ஒற்றுமை இல்லை. அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா சசிகலா குரூப்பு தனியாக, தினகரன் குரூப் தனியாக, ஓபிஎஸ் தனியாக. இதனால் அதாவது எல்லாம் ஒருங்கிணைஞ்சு ஒரே இதாக இருந்ததுன்னா அவர் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருப்பார். யார்? edappadi palani swamy. இப்போ தனித்தனியாக பிரிஞ்சிருக்கிறதுனால மற்ற கட்சிகளுக்கு ஒரு இது மாதிரி அந்த ஈகோனா அவர் கையில் சாவி கிடச்சிருச்சு எடப்பாடி கையில், விட்டு கொடுக்கக்கூடாது. இவங்கெல்லாம் மறுபடியும் வந்துட்டாங்கன்னா மறுபடியும் அவங்க கையில் அவங்க ஆதிக்கத்தின் கீழே நம்ம போகணும். அது அவர் விட்டு தர்றதுக்கு மனசு இல்லை. கட்சி கூட மனசு வேணும்ல. அன்றைக்கி அந்த அம்மா இருந்தாங்க, எம்ஜிஆர்லாம் இருந்தாங்க, மக்கள் அவங்களுக்கு பின்னாடி நின்னாங்க. அந்த அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்கன்னாக்கா எல்லா பேரும் ஓகேனாங்க. இப்போ வந்து நீ என்னை மாதிரி எம்எல்ஏ இருந்த, நானும் உன்னை மாதிரி எம்எல்ஏ இருந்தேன்னு சொல்லிட்டு அவர் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க.
இல்லை, விஜய்க்கு வந்து தனிப்பட்ட மற்ற ரசிகர்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. விஜய்க்கு வந்து எங்கே பார்த்தாலும் அவருக்கு ரசிகர்கள் கண்டிப்பாக இருக்கிறாங்க. அவர் கண்டிப்பாக ரெண்டாவது இடத்த பிடிப்பார் நம்ம நம்புகிறோம்.
தொண்டர்களாம் மண்டையை பிச்சுட்டு போக வேண்டியது. அப்புறம் இப்போ அப்படி தான் நாங்களும் பிச்சுக்கிட்டு தானே கிடந்தோம். ஜெயலலிதான்றது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா ஒரு சரியான ஒரு நல்ல ஆளுமைத்தனமாக உள்ளது. எப்படியாப்பட்டவங்களையும் ஒரு பேனலாக வச்சுருந்து நம்ம அதில் தான் நாங்களும் எல்லோரும் நாங்கள் தான் ஓட்டு போட்டோம். அது போணுச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணோம், இப்போ ஒரு எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் நாங்கள் ஒரு 50 பேர் என்ன பண்ண போகிறோம், என்ன மச்சான் சொல்கிறேன், என்னடா அப்படி ஆகி போச்சு கதை, டிஎம்கே போடலாம். இவங்கக்குள்ளே பிரச்சனை வந்ததுனாக்கா இருக்கிற உறுப்பினர் அந்த இருக்கிற அந்த தொண்டர்கள் வந்து பிரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான பேர் பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சு தான் dmk ஓட்டு போட்டுருங்க, இல்லைன்னா வந்திருக்குமா அது? அந்த ஓட்டு பூரா இங்கே வந்துச்சுல்ல. ரெண்டாவது இவங்க bjp கூட்டணி வச்சது முதல் தப்பு, வச்சிருக்க கூடாது, பெரிய தப்பு பண்ணிட்டாங்க ஃபர்ஸ்ட்லேயே. அந்த இப்போ நான் பொதுவாக ஒன்று சொல்கிறேம்மா, மோடி வந்து இங்கே இருக்கக்குள்ள அவர் கையை கட்டிக்கிட்டு இருந்தார், இது சேரில் உட்காந்துருந்தது. இவர் கையை கட்டி அதில் நின்றுக்கிட்டு இருந்தாருங்க. அந்த அம்மா சேரில் உட்காந்து கம்பீரமாக பேசிருந்துச்சு. இப்போ அது இல்லைன்னா மொத்தமாக வேட்டி அவுத்து விட்டு இவனுங்க விழுந்துட்டானுங்க. இது தப்பு அது. இப்போ அந்த மாதிரி இவங்க வந்து எவ்வளோக்கு அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் யூகோஸ் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு கட்சி ரொம்ப பாதிக்கப்படுறது நிறையா வாய்ப்பு இருக்குது. பாதிக்கக்கூடாது. ஏன்னா பெரிய டீம் அது, வரலாம், ஒத்து வரலாம். ஏன்னா எதிரி இருந்தால் தான் ரசிக்கலாம், ரசிப்பாக இருக்கும். எதிரி இருந்தால் தான் ரசிக்கலாம். அந்த அரசியல் லைஃப் நல்லா ரசிப்பாக இருக்கும். யாருமே இல்லைனாக்கா நான் ஒண்டியாக அங்கே போய் நிற்கிறது, அதுக்கப்புறம் எனக்கு முதல்ல ஒன்றுமே இல்லை. அப்படியும் போகக்கூடாது. பார்க்கலாம், வரட்டும்.